ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் சீர்திருத்த இயக்கங்கள் அது தொடங்கப்பட்ட வருடம் பார்க்கலாம். பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி இரநூத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. ராமகிருஷ்ணா இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ராமகிருஷ்ண இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. பிரம்ம ஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. பிரம்ம ஞான சபை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. சத்திய சோதக் சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று. சத்திய சோதக் சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்று. அலிகார் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. அலிகார் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து. தியோபந்த் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. தியோபந்த் இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. அகமதியா இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அகமதியா இயக்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. Thank you.